Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 18வது வசனம். தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். பாருங்கள், இந்த வார்த்தை ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்டது. பாருங்கள், ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில தேவன் அவனுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு பல வருடங்கள் ஆனது. ஆனால் வசனம் இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கையும் விசுவாசமும் அவசியம். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில யோசிக்கும் பொழுது நிறைய சூழ்நிலைகளை நாம் கடந்து வரும் பொழுது, அப்பா இது எப்போ நடக்கும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த நன்மை எப்பொழுது நடக்கும், ஊழிய பாதையில இந்த ஆசீர்வாதத்தை நான் எப்பொழுது பெற்றுக்கொள்வேன், பல காலங்கள் மாறிவிட்டதே, பல வருடங்கள் கடந்து போனதே, எப்பொழுது எனக்கு இது நடக்கும் என்று நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்களே. ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு நேராக இந்த வார்த்தை வருகிறது. பாருங்கள், ஆபிரகாம் அதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும், ஏன்னா வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல. ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை வெறும் உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும்னு சொல்லல, நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவாய், உன்னுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், உன்னை பெருக பண்ணுவேன். இது சாதாரண வாக்குத்தத்தம் அல்ல, இது தேசத்திற்கே ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம். இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், சில வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு தாமதிக்குமே ஆனால், சில வாக்குத்தத்தங்கள் மாதங்கள் வருடங்கள் தாமதிக்குமே ஆனால், விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், அது வெறும் வாக்குத்தத்தமாய் அல்ல, அது தேசத்திற்கே ஆசீர்வாதமாய் மாறும், அது ஜாதிகளுக்கு ஆசீர்வாதமாய் மாறும், அது ஜனங்களுக்கு நன்மையை கொண்டு வரும். வசனம் சொல்லுகிறது, அதை நம்புவதற்கு கூட ஏதுவில்லாதிருந்தோம். அவன் சரீரம் செத்து போனது, அவனுடைய வாழ்க்கையில நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை, ஆனால் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். அந்த விசுவாசத்தை தான் கர்த்தர் கனம் பண்ணினார். ஏற்ற காலத்திலே ஆபிரகாமுக்கு புத்திர சந்தானத்தை கொடுத்தார். கர்த்தர் வாக்குத்தத்தத்தை அவனுடைய வாழ்க்கையில் அப்படியே பலிக்க செய்தார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நம்பிக்கையோடு காத்திருங்கள். சில பேருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அவங்களுக்குள்ள நம்பிக்கையே இருக்காது, நம்பிக்கை இல்லாம உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா ஜெபிங்க, நம்பிக்கையோடு ஜெபிங்க, ஆலயத்திற்கு போங்க, நம்பிக்கையோட போங்க. மற்றவர்கள்ட்ட பேசும் பொழுது நம்பிக்கையோடு சொல்லுங்க, இதெல்லாம் நடக்காது. சில பேர் ஜெபிக்கும்போது நம்பிக்கையோடு ஜெபிப்பாங்க, மற்றவர்கள்ட்ட சொல்லும் பொழுது நம்பிக்கை இல்லாதபடி சொல்லுவாங்க. சொல்லுங்க, இது நடக்கும் சொல்லுங்க, காலை வேளையில் அறிக்கை பண்ணுங்க, கர்த்தர் செய்வார். நிச்சயமாய் நம்பிக்கையோடு விசுவாசிக்கிறவனுக்கு நிச்சயமாய் எல்லாம் கூடும். சோர்ந்து போக வேண்டாம். ஆபிரகாமுக்கு செய்த அதே கர்த்தர் உங்களுக்காகவும் செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.